ஐயோ பத்து லட்சமா? இது உண்மையாக நடந்த சம்பவத்தின் தொகுப்பாகும். கேட்க சுவாரஸ்யமாக இருக்கும். சென்னையில் ஒரு நடுத்தர குடும்பம். அம்மா, அப்பா, மகன். அந்த மகனுக்கு தமிழ்நாடு அரசாங்கத்தில் வேலை கிடைக்கும். வேலை கிடைச்சோடனே ஒரு நடுத்தர குடும்பத்தில் பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. கல்யாணம் முடிஞ்ச கையுமா கன்னியாகுமரிக்கு போகிறாங்க. அங்கே ஒரு மூணு வருஷம் வாழ்க்கை சுவாரஸ்யமாக போயிட்டுருக்குது. திடீர்னு ஒரு நாள் இவங்களுக்கு ஃபோன் வருது, உங்கள் பையனுக்கு உடல்நிலை சரியில்லை, உடனே வரவும்னு. இந்த அப்பா அம்மாங்க பதறி அடிச்சுட்டு கன்னியாகுமரிக்கு போகிறாங்க. கன்னியாகுமரியில் ஆஸ்பத்திரியில் அந்த ஐசியூ வார்டுக்கு முன்னாடி மருமகள், அக்கம் பக்கத்தினர், நண்பரோடு எல்லாம் உட்கார்ந்துட்டுருக்காங்க. அவங்கள பார்த்த உடனே இந்த அப்பா அம்மாவுக்கு மூ நிலை தடுமாறி மூர்ச்சையாக விழுந்துடுறாங்க. ஒரு ஒன் ஹவர்ஸ் கழித்து எந்திரிக்கிறாங்க. அப்போ திடீர்னு ஐசியூ வார்டிலேருந்து பதட்டமாக ஃபைலு அது இது எடுத்துகிட்டு நர்ஸ் போகிறாங்க, வர்றாங்க, டாக்டர் வர்றாங்க. பதறிப்படியே நடந்துகிட்ருக்குது. இவங்களும் ஒன்றும் புரியாமல் அவங்க மூஞ்சியே பார்த்துட்ருக்காங்க. ஏதாவது நல்ல விஷயம் வருமா வருமான்ட்டு. எது வந்த பாடு இல்லை. ஒரு ஒன் ஹவர் கழித்து டாக்டர் வெளியே வர்றாங்க. டாக்டர் சொல்கிறாங்க, அந்த பையனுக்கு கொஞ்சம் இதயம் வீக்காக இருக்குது, கொஞ்சம் கண்டிஷன் அப்படி இப்படி இருக்க மாதிரி இருக்குது, வெயிட் பண்ணுங்கள், நாங்கள் செக் பண்ணியிருக்கோம்னு சொல்கிறாங்க. திரும்பவும் டாக்டர் உள்ளே போய் எல்லாம் செக் பண்ணிட்டு திரும்ப வெளியே வர்றாங்க. இவங்க ஐயோ டாக்டர் என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. டாக்டர் சொல்கிறாங்க, நாங்கள் குண்டடிப்பட்ட இதயத்தையும் பார்த்துருக்கோம், இதயத்தில் ஓட்டை இருக்கிறதும் ரெடி பண்ணியிருக்கோம், எல்லா விதமான இதய நோய்களையும் ரெடி பண்ணியிருக்கோம். ஆனால் உங்கள் பையன் விஷயத்தில் எங்களுக்கு ஒன்றுமே புரியாத புதிராக இருக்குது. இதுக்காக தான் நான் வந்து இந்த பலவிதமான டெஸ்ட் எடுத்திருக்கோம். எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்திருக்கோம், சிடி ஸ்கேனு, எக்ஸ்ரே இதெல்லாம் எடுத்திருக்கோம். புரட்டி புரட்டி பார்க்குறோம், எங்களுக்கு குழுவே கிடைக்கல. இதெல்லாம் நான் வந்து பெரிய பெரிய இதய நிபுணத்துவம் கொண்ட டாக்டருங்களை கான்டாக்ட் பண்ண போகிறேன். இப்போ மீட்டிங் நடக்க போகுது, அவங்கக்கிட்ட மீட்டிங்கில் அந்த விதம் உங்களுடைய ரிப்போர்ட்டெல்லாம் கொடுத்து பையனுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்க போகிறேன்னு சொல்கிறாங்க. சரி, இவங்களும் ஒரு விதத்தில் மனஸ்தாபத்தோடு நல்லது நடந்தால் சரின்னு பெருமூச்சு விட்டு உட்காந்துருக்காங்க. மீட்டிங்கும் நடக்குது. டாக்டர் எல்லா விதமான டீட்டெயில்ஸும் அவங்களுக்கு ஷேர் பண்ணி கலந்து ஆலோசிக்கிறாங்க. எல்லா இன்டர்நேஷ்னல் பெரிய பெரிய டாக்டருங்கெல்லாம் செக் பண்ணி ஏதோ சொல்கிறாங்க. அந்த பெரிய டாக்டருங்க சொன்ன எந்த ஒரு தகவலும் இவருக்கு திருப்திகரமாக இல்லை. அவர் மன நிறைவு இல்லாமல் அந்த கலந்தார கலந்து உரையாடலிருந்து வெளியே வந்துடுறாரு. இந்த டாக்டருக்கு பெருத்த யோசனை, என்ன பிரச்சனை இருக்கும், நாம் எத்தனையோ கேஸ் பார்த்துருக்கோம், ஆனால் இது மட்டும் எங்களுக்கு புரியலையே அப்படின்னு அந்த டாக்டர் வருத்தத்தோட திரும்பவும் ஐசியூக்குள்ளே போகிறாங்க. இப்படியே நடந்துட்டுருக்குது. ஒரு அரை நாள் கழிஞ்சிருது. டாக்டரு திரும்ப வெளியே வந்து அவங்க அப்பா அம்மாகிட்ட, இந்த பையனுக்கு ஏதாவது ஆக்சிடெண்ட் ஆயிருக்கா, இல்லை திடீர்னு அப்பப்போ ஏதாவது மூர்ச்சையாகி கீழே விழுந்துடுறானா, இப்படியெல்லாம் கேட்கும்போது, இந்த பையனுக்கு எந்த விதமான ஆக்சிடென்ட்டும் நடக்கலை, நல்லா தான் இருந்தான், இவனுக்கு திடீர்னு பெண்ணாச்சுன்னு எங்களுக்கு தெரியலன்னு அவங்க அப்பா அம்மா சொல்கிறாங்க. அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டையும் கேட்குறாங்க, சார் இவங்களுக்கு எந்த விதமான மதுபானமோ குடிப்பழக்கமோ இல்லை, நல்ல பையன்தான் அப்படின்னு ஃப்ரெண்ட்ஸுங்களும் சொல்கிறாங்க. சரி, மூணாவதாக அந்த மனோதத்துவ டாக்டர்கிட்ட விசாரிக்கிறாங்க. இந்த டாக்டரு என்ன பிரச்சனை இருக்குன்னு. அந்த டாக்டருக்கு ஏதோ சொல்கிறாங்க. ஆனாலும் அந்த டாக்டருக்கு அவங்க சொல்கிற இன்ஃபர்மேஷன் திருப்திகரமாக இல்லை. சரி, மூணாவதாக அந்த அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களை கேட்டு பார்க்கலான்னு கேட்குறாங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க சொல்கிறாங்க, இந்த பையன் நல்லா உடற்பயிற்சி எல்லாம் பண்ணுவான், நல்லா நம்மகிட்டையும் சிரித்து பேசுவான், அதுக்கு மேலே வேறு எந்த ஒரு சங்கதி எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் ஒரு வார்த்தை சொல்கிறாங்க, அடிக்கடி இவங்க சண்டை பிடிச்சிக்குவாங்க. இந்த சண்டை போடுறது வந்து இந்த ஏரியாவுக்கே கேட்கும். அது அந்த அளவுக்கு கூச்சலிட்டு கூச்சலிட்டு பேசுவாங்க. ம் அந்த ஏரியாவே டிஸ்டர்ப் ஆகும். அந்த அளவுக்கு ரெண்டு பேரும் விட்டு கொடுக்காம சலிக்காம சண்டை பிடிச்சிட்டு இருப்பாங்க. நாம் மூணாவது மனுஷங்க அவங்களுடைய வாழ்க்கையில் தலை தலையிட முடியாதுங்கிறதுனால நாங்களும் ஒதுங்கியே இருப்போம். இருந்தாலும் அப்பப்போ அவங்க சண்டை பிடிக்கும்போது சில வார்த்தைகள் வரும். இந்த பையன் சொல்லுவான், உன்னுடைய வார்த்தை என்னுடைய நெஞ்சத்தையே பிளக்கின்றது அப்படின்னு சொல்லுவான். அதாவது உன்னுடைய வார்த்தை வந்து என்னுடைய இதயத்தையே பொளக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவான். நாங்களும் சினிமா டைலாக் மாதிரி நல்லா சிரிச்சுட்டு அப்படியே அமைதியாக இருந்துக்குவோம். இதுதான் டெய்லி நடக்கிற நிகழ்வுகள் அப்படிங்கிறாங்க.
அப்போ தான் அந்த டாக்டருக்கு ஒரு ஃப்ளாஷ், அப்படியே மைண்டில் ஃப்ளாஷ் ஆகுது. அவருடைய பள்ளி பருவத்தில் எம்பிபிஎஸ் படிக்கும்போது மூத்த டாக்டர் சொல்லியிருக்காங்க, டிப்ரெஷன் கூட ஒருத்தனுடைய இதயத்தையும் மூளையும் பாதிக்கும் அப்படின்னு சொன்னது வந்து இப்போ அவருக்கு ஃப்ளாஷ் ஆகுது. உடனே டாக்டர் அவசர அவசரமாக உள்ளுக்குள்ளே போகிறாங்க. நல்லா டீப்பாக இதயத்தையும் பிரெயினையும் ஸ்கேன் பண்ணுறாங்க. ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது அந்த நேனோ லெவலில் இருக்கிற அந்த இரத்த நாளங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. இதயத்தோட இரத்த நாளங்களுடைய வேலை என்ன? அந்த ரத்தத்தை சுத்திகரித்து உள்ளுக்குள்ளே அனுப்புறது, வெளியே அனுப்புறது, இதுதான் வேலை. இதுதான் நடந்துட்டு இருக்குது. அப்படி டிப்ரெஷன் ஆகும்போது அதோட செயல் தடுமாற்றங்கள் ஏற்படும். இதுதான் மெயினான காரணம் அப்படின்னு அந்த டாக்டருக்கு ஃப்ளாஷ் ஆகுது. திரும்பவும் அவர் அந்த ரிப்போர்ட் எடுத்துகிட்டு வெளியே வர்றாங்க. நாலாவது அந்த பொண்டாட்டிகிட்ட கேட்குறாங்க, அந்த பையனோட பொண்டாட்டிக்கிட்ட. அவ சொல்கிறா, எங்களுக்குள்ள அடிக்கடி சண்டை வரும், ஆனால் சமாதானம் ஆயிக்குவோம். இது ஏதாச்சியாக நடக்கிறது தானே, எல்லா குடும்பத்தில் நடக்கிறது தானே, இதில் அப்படி என்ன இருக்குது அப்படின்னு அவ சொல்லுவான். டா டாக்டரும் சிரிச்சுட்டு, இல்லைம்மா சண்டையெல்லாம் பிடிக்கக்கூடாது, சண்டை பிடிச்சதுனால இதயங்கள் மற்றும் மூளையெல்லாம் பாதிக்கப்படும் சொல்கிறாங்க. அப்போ அந்த அவ கோபத்தில் ஆக்சிடென்ட் ஆனால் ஒத்துக்கலாம், இதயம் பாதிக்கப்படலாம், இல்லை மேலேருந்து கீழே விழுந்தால் ஏதாவது இந்த மாதிரி பாதிக்கப்படலாம், இயற்கையாக உடல் உபாதைகள் எதாவது இருந்தாலும் இதயம் பாதிக்கப்படலாம். எதுவுமே இல்லாமல் வெறும் வாய்ப்பேச்சு எப்படி இதயத்தை பாதிக்கும்? இதே உங்களுக்கு ஓவராக தெரியலையா டாக்டர் அப்படின்னு அவ கேட்குறான் சிரித்தபடி. அந்த டாக்டர் சொல்கிறாங்க, இல்லைம்மா, ஏன் டிப்ரெஷனும் இதயத்தை பாதிக்கும். திடீர்னு அந்த பொண்ணு கோவம் வந்துட்டு, டாக்டர் நீங்கள் சொல்கிற ஒன்றும் ஏற்றுக்க முடியாது, நீ உங் நீங்கள் உங்கள் வேலையை போய் பாருங்கள், என்ன பிரச்சனை அது கண்டுபிடிச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறான். அந்த டாக்டர் ஒன்றும் புரியாமல், என்னடா க புருஷனும் புருஷன் இந்த கண்டிஷனில் இருக்கும்போது இவ்வளோ ஒரே ப்ரெஸ்டீஜியஸாக ஒரே கர்வமாக விட்டு கொடுக்காம இப்படியே பேசுகிறான் அப்படின்ட்டு இவளுக்கு எப்படி புரிய வைக்கிறதுன்னு டாக்டர் ரொம்ப யோசிக்கிறாங்க. திரும்ப உள்ளுக்குள்ளே போகிறாரு டாக்டரு. இந்த மனோதத்துவ டாக்டர் இவர் ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணுறாங்க, இந்த பொண்ணுக்கு எப்படி புரிய வைக்கிறது அப்படின்ட்டு. திரும்ப வெளியே வர்றாங்க. இங்கே பாருமா, டிப்ரெஷன்னால் ஒருத்தனுடைய இதயம் மூளையும் பாதிக்கப்படும், அதனால் இனிமேல் அந்த மாதிரி பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. திரும்பவும் கோவத்தோட திரும்பவும் அந்த பொண்ணு, நீங்கள் சொல்கிறது வந்து இயற்கைக்கும் மா மாறானதாகவும் இருக்குது, அறிவியலுக்கும் மாறானதாக இருக்குது டாக்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. திரும்பவும் அந்த டாக்டர் உள்ளுக்குள்ளே போகிறாங்க. போயிட்டு ரிப்போர்ட் எடுத்துகிட்டு வர்றாங்க. இந்த பொண்ணுக்கிட்ட சொல்கிறாங்க, சரிம்மா நாங்கள் பார்த்துட்டோம், ம் இதயத்தில் பிரச்சனை இருக்குது, அந்த இதய பிரச்சனை ரெடி பண்ணோன்னா பத்து லட்சம் செலவாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஒரு வார்த்தை டாக்டர் வாயிலிருந்து வந்தோடனே இவளுக்கு பாதி உயிர் நின்று, அந்த உயிரே நின்று போன மாதிரி ஆயிரு. ஐயோ பத்து லட்சமா, என்னால் எப்படி முடியும் டாக்டர், இருக்கிறதே ஒரு சம்பாத்தியம். அப்படியே கண்ணில் ஆட்டோமேட்டிக்காக தண்ணி வருது. அப்படியே மூர்ச்சையாகி கீழே விழுந்துறான். பத்து நிமிஷம் கழிச்சு எல்லாம் மூஞ்சில தண்ணி அடித்து எழுப்புறாங்க. அப்போது அவனால் பேச முடியல, வார்த்தையெல்லாம் குழஞ்சி போகுது, நில குழஞ்சு. ம் கடன்பட்டார் இதயம் போல் மாதிரி அப்படியே கலங்கி நிற்கிறான். அப்போ அந்த டாக்டர் சொல்கிறாங்க, நான் சொன்ன இந்த ஒரு வார்த்தைக்காக உன்னுடைய மூளையும் பாதிப்பாச்சு, இதையும் பாதிப்பாச்சு, அதனால தான் மூர்ச்சை அடைஞ்சு விழுந்தம்மா. இதே மாதிரி டெய்லி இந்த கெட்ட வார்த்தைகள் சண்டைகள் பேசுறதுனால ஒருத்தனுடைய இதயமும் மூளையும் பாதிக்கப்படாதா என்ன அப்படின்னு அவர் சொல்கிறார். அவள் அப்படியே கண்ணில் நீர் தழும்ப கூனி குறுகி அப்படியே உட்காந்துருக்கா, எதுவும் பேசாத மாதிரி அப்படியே மௌனமாக. அப்போ அந்த மனோதத்துவ நிபுணர் குறுக்கிட்டு அவர் சொல்கிறாரு, தீயினால் சுட்ட புண் ஆறும், நாவினால் சுட்ட புண் உள் ஆறாது அப்படின்னு அப்பவே திருவள்ளுவர் சொல்லியிருக்கார். அவர் என்ன உடல் அறுவை சிகிச்சை நிபுணரா என்ன? இதெல்லாம் வழக்கத்தில் உள்ளது, அதை நாம் கடை கடைப்பற்ற வேண்டும், அதாவது பின்பற்ற வேண்டும். ம் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே எழுதி வச்சிருக்காங்க. ம் இந்த மாதிரி வார்த்தைகள் பயன்படுத்தக்கூடாது, சண்டை சச்சரவுகள் இருக்கக்கூடாதுன்னு. நாட்டுக்கு நாடு சண்டை வரலாம், அது தர்மமாகலாம். ஆனால் வீட்டுக்கு வீடு சண்டை வரும்னு யாராவது எழுதி வச்சிருக்காங்களா? எந்த புத்தகத்திலாவது காட்ட முடியுமா? வீட்டுக்கு வீடு, வீட்டுக்குள்ளேயும் சண்டை வரக்கூடாது. அதுதான் அமைதியான வாழ்க்கைக்கு வழிவகுக்கும். நீங்கள் சண்டை பிடிக்கிறதுனால உங்களுக்கும் நஷ்டம், உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் வருத்தம், ஆ நீங்கள் பெற்றுக்க போகிற இல்லை பெற்ற பிள்ளைங்களுக்கும் மன வருத்தத்தை ஏற்படுத்தும். இதனால் யாருக்கு என்ன லாபம் சொல்லுங்கள் பார்க்கலாம்.
அதாவது அமைதியான நதியில் போகிற கப்பல் போகிற இட போகிற இடத்துக்கு போயிட்டு திரும்ப அதே இடத்துக்கு வந்துடும் சேஃபாக. எந்த விதமான பாதிப்புகள் இருக்காது. அது அப்படியே பூ மாதிரி போயிட்டு பூ மாதிரி வந்துடும். இதே சுனாமியில் சிக்கின கப்பல் சிதிலடைஞ்சு போயிடும். அது மாதிரி தான் தீய வார்த்தைகள் யாரை வேணால் பாதிக்கும். பேசுகிறவங்களையும் பாதிக்கும், பேச்சை கேட்குறவங்களையும் பாதிக்கும். அதனால் இனிமேல் கெட்ட வார்த்தைகள் பேச வேண்டாம், நல்ல வார்த்தைகளையே பேசுங்கள். நாடும் நலம் பெறும், உங்கள் வீடும் நலம் பெறும். இப்போ அந்த டாக்டர் சொல்கிறாரு, அம்மா நீ போய் உன் புருஷன் காதருகே மன்னித்து விடுங்கள், நான் இனிமேல் உங்களுடன் சண்டை பிடிக்க மாட்டேன் என்று ஒரு வார்த்தை சொல், மாற்றத்தை காண்பாய்ங்கிறாங்க. இவ்வளோ அவருடைய சொல்படியே அவன் காதருகே போய் மன்னித்து விடுங்கள், சத்தியமாக நான் உங்களுடன் சண்டை பிடிக்க மாட்டேன். அந்த ஒரு வார்த்தை சொன்னதுதாங்க அவனுக்கு எங்கிருந்தான் புத்துணர்ச்சி வருதோ அப்படியே மெதுவாக கண் திறந்து எல்லாரையும் பார்த்தவொடனே எந்திரிச்சு உட்கார்றான். இவளும் இவளுக்கு அப்படியே சந்தோஷம் பொங்குது, கண்ணில் ஆனந்த கண்ணீர் அப்படியே தார தாரையாக வழியுது. இவன் காலை பிடிச்சி சத்தியமாக இனி நான் சண்டை பிடிக்க மாட்டேங்க, மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கட்டி தழுவிக்கிறான். அப்போது அவளுக்கு புரிகிறது நல்ல வார்த்தையின் தன்மையும் கெட்ட வார்த்தையின் தன்மையும். நல்ல வார்த்தைகளால் சுற்றங்களும் ஒன்று சேரும், நட்பும் கூடும். இந்த கெட்ட வார்த்தை பேசுறதுனால சுற்றங்களும் போய்விடும், மான மரியாதையும் போய்விடும். வாழ்க்கை ஒரு தனிமரமாக அதான் பயணிக்க நேரிடும். இந்த கெட்ட வார்த்தையினால் எத்தனையோ பண நஷ்டங்களும் ஏற்பட வாய்ப்புண்டு. நீ நம்ம திருந்தி வாழ்கிறது தான் நல்லது அப்படின்ட்டு அவன் மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு அமைதியாக ஆஸ்பத்திரியிலேருந்து டிஸ்சார்ஜ் பண்ணிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. இந்த கதையிலிருந்து நீங்கள் ஏராளமான நல்ல செய்திகளை கேட்டிருப்பீர்கள். நாமளும் அப்படியே வாழலாம். வணக்கம்.